Hi friends,
Hi friends,
Hi friends, Vishal
welcome to Vishal Boomi channel.
channel
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கடி ஜோக் பார்க்க
Video பார்க்க போகிறோன்னா
கடி ஜோக்ஸ்.
போகிறோம். யார் இதில் வின் பண்ணுறாங்க?
யாருக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் சொல்லலாம்.
ஆமாம், யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
யார் ஃபஸ்ட்டு கேட்குறது?
ஓகே,
எல்லாரும் அவங்க வந்து எடுங்க
எந்த நான் காமிக்கிறேன், வெயிட்.
பாருங்க.
என்ன எவ்வளோ வச்சுருக்க?
ஜெயிச்சவங்க வந்து பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு பேருக்கு டேர் கொடுக்கணும்.
டேர்
யாரா
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
டேர்
அப்படின்னா
டேர்னா நாங்கள் சொல்கிறத செய்யணும்.
ஓகே, வாங்க போகலாம். யார் ஃபஸ்ட்டு கேட்குறா?
ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு யார் ஆரம்பிக்கலாம்?
ஃபஸ்ட் நான் ஆரம்பிக்கவா?
ஓகே,
ஓகே, நானே ஆரம்பிச்சுறேன்.
இல்லை என்ன புரியுதுன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
என்ன தெரிகிறது?
தெரியும் எனக்கு,
ஏய், படிச்சுட்டாங்க போல இருக்கு.
வச்சுக்கோங்க.
எல்லா ஸ்டேஜ்லேயும் டான்ஸ் ஆடலாம், ஆனால் ஒரு ஸ்டேஜில் மட்டும் டான்ஸ் ஆட முடியாது.
அது எனக்கு தெரியும், நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் சொல்லேன்.
அது தெரியும். சரி ஓகே சொல். First Correct.
Coma stage.
Okay, correct.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
மீனுக்கு பிடிச்ச காய் எது? மீனுக்கு பிடிச்ச காய்
மீனுக்கு பிடிச்ச காய்
காய் Five four three two one.
தெரியல.
முள் முள்ளங்கி.
ஆத்தே, நான் முள்ளங்கி தான் சொல்ல வந்தேன். முள்ளங்கியில் எப்படி தண்ணி, அது எப்படி மீன் பிடிக்கும்?
முள்ளங்கி பிடிக்காது மீனுக்கு.
முள்ளங்கி.
முள்ளு.
அதை தான் சொல்ல வந்தேன் நான். முள்ளங்கி தான் இருக்கணும்.
அப்போ எனக்கு ஒரு பாயிண்ட். Zero zero.
Okay, நீங்கள் கேட்கலாம்.
ஓகே,
ம், என்ன முக்குறானே என்ன?
ஒரு இன்ஸ்பெக்டர் தேங்காய் எடுத்துக்கிட்டு கைதியை பார்க்க போனானாம். ஏன் சொல்லுங்க?
தேங்காயை எடுத்துக்கிட்டு இன்ஸ்பெக்டர் கைதியை பார்க்க போனானா?
தரலையே.
சொல்லவா?
ம்
யோசிக்கிறீங்களா?
ஒரு டூ செகண்ட். கைதியை எடுத்துக்கிட்டு
சொல்லவா? ஆன்சர் துருவி துருவி கேள்வி கேட்க.
துருவி துருவி.
ஓகே, நான் கேட்குறேன் அடுத்து.
ஓகே,
ஒரு பக்கெட் நிறைய தண்ணீர் இருந்துச்சாம், அதில் போய் ஒரு கல் போட்டால் என்ன ஆகும்?
தண்ணி வெள்ள சிந்தும்.
இல்லை இல்லை இல்லை, மூழ்கி விடும். அதுக்கு நீச்சல் தெரியாது.
கரெக்டா? இது மம்மி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தாங்களே.
சொல்லட்டுமா?
இன்னொரு வாட்டி கேள்வி சொல்லுங்க. இன்னொரு வாட்டி கேள்வி.
அதை எட்டி பார்க்குறாப்பா. ஒரு பக்கெட் நிறைய தண்ணீர் இருந்துச்சாம், அதில் போய் ஒரு கல்லை போட்டால் என்ன ஆகும்?
மூழ்கி விடும்.
இல்லை. உங்களுக்கு தெரியுமா?
தண்ணி செதறி விடும்.
இல்லை.
சரி ஓகே, சொல்லிடுங்க ஆன்சர்.
ஆன்சர்
கல் நனைஞ்சிரும். நான் ஒரு பாயிண்ட். ஆ, நீங்கள் கேட்கலாம்.
வந்து மரியாதை கொடுக்காத பூ எது? மரியாதையே கொடுக்காது அந்த எந்த பூ?
பிச்சிப்பூ.
பிச்சி பூ. அப்படி ஒரு பூவே இல்லை.
பிச்சிப்பூ இருக்குல்ல.
என்ன கேள்வி?
மரியாதை கொடுக்காத ஒரு பூ.
கீழே இங்கே.
ம், மரியாதை கொடுக்குற பூ என்ன பூ? செருப்பு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அது ஒரு பூ இருக்கு.
ம், கனகாம்பரம்.
நோ.
சாமந்தி.
ம்,
எல்லா பூவும் சொல்லக்கூடாது. நோ.
எனக்கு தெரியல. சரி.
ம், மரியாதை கொடுக்காதா?
ம், ம்.
ரோஜா பூ.
ரோஜா பூ இல்ல.
ஆ,
சொல்லவா? வாடாமல்லி. வாடா
வாடாமல்லி.
வாடாமல்லி.
சரி ஓகே, இப்போ என் டர்ன். சுவரில் அடிக்க முடியாத ஆணி எது?
சுவர்
முத்தாணி.
இது முத்தானியா?
ஏதோ புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
என்னது? சுவரில் அடிக்க,
அடிக்க முடியாத ஆணி.
பழ
சுவரில் அடிக்காத ஆணி. திருகாணியா?
இல்லை இல்லை.
மஞ்சாணியா?
சுவத்துல அடிக்க முடியாத ஆணி.
ஆணி.
பிரியாணி.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுற.
கரெக்ட்.
ஏய்,
பிரியாணி. நான் வின் பண்ணிட்டேன்.
ஒன் One zero.
Okay, நான் கேட்கட்டுமா? ஒரு பொண்ணு காய்கறி எல்லாத்தையும் சர்ப்ரைஸை ஊற்றி கழுவுனுச்சாம். ஏ
ஏன்னா சே செகதியில் வந்துச்சான்.
இல்லை இல்லை.
கொரோனா வந்துச்சான்.
கொரோனாவா? காய்கறியா?
சர்ஃப் போட்டா காய் பேரா?
காயெல்லாம் காய்கறியில் போய் காய்கறியெல்லாம் வாங்கி வீட்டுக்கு வந்த பிறகு சர்ப்ரைஸில் ஊற்றி கழுவுச்சான்.
ஏன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கா?
சொல்லட்டுமா?
சொல்ல.
ஏன்னா காய்கறி ஃபுல்லாக கரையாக இருந்துச்சான்.
ஆனா கரெக்டாக தானே சொன்ன, செகதியில் வந்தது கரையாக தானே ஆகும்.
அப்படிலாம் இல்லை.
ரிலேட்டட் ரிலேட்டபிள் இல்லை.
ஆமாம், சகதி சேர்லாம் சொல்லக்கூடாது.
இப்போ வந்து என்னோட டேர்ன்.
ம்.
ஒருத்தன் வந்து எக்ஸாமுக்கு போயிருக்கானா, தூங்கிட்டானா எக்ஸாம்ல. ஏன்?
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
ஒருத்தன் போய் எக்ஸாம்ல தூங்கிட்டான்.
எதுக்கு? ம், தூங்கிட்டான்.
ஏன்
ட்ரை ட்ரை ட்ரை,
எதுக்கு?
ஒரு ஆன்சர் கூட
ம், எதுக்கு எக்ஸாம் போய் தூங்கிட்டான்?
அவனுக்கு தூக்கம் வந்திருக்கும், தூங்கியிருப்பான்.
இல்லை.
ம்,
ம்,
தெரியலையே.
தெரியல.
ஏன்னா அவங்க அப்பா வந்து ஆன்சர் தரலன்னா முழிச்சிட்டு இருக்காதடான்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காதன்னு.
ஸோ
ஆ, ரொம்ப டிஃபிகல்ட்டான கேள்வியா இருக்கு. ஓகே, நீங்கள் கேட்கலாம்.
நான் கேட்குறேன்.
One one zero. Okay, யோசிக்கிறோம்.
என்னடா
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
வா மழை வர்றதுக்கு முன்னாடி வானம் எப்படி இருக்கும்?
கருப்பா இருக்கும்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
மழை வர்றதுக்கு முன்னாடி வானம் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும்.
கரெக்டா? இடி மின்னும்.
மழை வர்றதுக்கு முன்னாடி வானம் எப்படி இருக்கும்?
வானம் மேகமா இருக்கும்.
வானம் வானமாக தான் இருக்கும்.
மேகமா இருக்கும் வானம் ஃபுல்லா.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடி.
முன்னாடியா? மழை வர்றதுக்கு முன்னாடினா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
முன்னாடி பின்னாடி இருக்கும் வானம்.
மழை சி மழை வராம இருக்கும்.
Correct.
Done.
Shit.
Two point.
Okay, அடுத்து நான் ஒரு மன்னர் தினமும் காலையில் உடம்பை குறைக்க அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு மயிலை ஓட விடுவாராம். ஏன்?
வேற கேள்வியா?
ஒரு மன்னர் உடம்பை குறைக்கிறதுக்கு அவர் வீட்டு தோட்டத்தில் உள்ள ஒரு மயிலை தினமும் ஓட விடுவாராம்.
ம், சரி.
ஏன்?
மீண்டும் மீண்டுமா?
இந்த மயிலோட அந்த மனுஷனை கட்டி வச்சு ஓட விடுவான். ம்ஹும். எது ஓட விடுவான்? ஒரே அந்த மயில் குண்டா இருக்கும். இல்லையா?
ஆன்சரு
ம் ம்.
ஏய், அது எனக்கே புரியல, என்ன ஆன்சர் நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு
தெரியலை.
தெரியலையா?
ஆ, தெரியல.
ஏன்னா டாக்டர் சொன்னாதான் தினமும் ஒரு மைல் கூட நடந்தால் நல்லதான், மைல் தூரம்.
மைல். ஓகே, புரிஞ்சா?
அதனால் மயிலை நடக்க புரிஞ்சுதா?
புரிந்தது புரிந்தது.
ஓகே. ஒருத்தன் வந்து அடிக்கடி கிச்சனுக்கு போயிட்டு போயிட்டு வந்தானா? ஏன் கிச்சன் ரூமுக்கு போயிட்டு போயிட்டு வந்தானா?
கேள்வியெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அடிக்கடி கிச்சனுக்கு ஏன் போயிட்டு வந்தான்? சாப்பிட போயிட்டு வந்திருப்பான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சிக்கன் குழம்பு வச்சானா சாப்பிட போயிருக்கான்.
சிக்கனா?
இல்லை ரெடி.
இல்லை, சமைக்க போயிருப்பான்.
ஒருத்தன் சமைப்பானா? தப்பு தப்பு. நீ வேற. என்னோட ஆன்சரை பார்த்துட்டு.
தெரியலையே.
தெரியல.
ஏன்னா டாக்டர் வந்து அடிக்கடி சுகர் இருக்கான்னு டெஸ்ட் பண்ண சொன்னாங்களாம். கிச்சனில் சுகர் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்தானா.
ஓ, Okay okay.
Okay.
Okay,
இப்போ என் சான்ஸ், என் டைம் சொல்கிறேன். ஒரு பையன் நைட்டு தூங்க போயில தலைக்கு தலகாணிக்கு அடியில் டிக்ஷனரி வச்சு தூங்கினானே, ஏன்?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
டிக்ஷனரி அப்படின்னா டிக்ஷனரியா?
டிக்ஷனரினா?
அது ஆறா ஆறாயிரம் ரூபாய் புக்கு அந்த புக்கு
டிக்ஷனரியா? ஏன்னா கதையாசிரியரா?
இல்லை இல்லை
தூங்க போலே படிச்சுட்டு இருப்பானா? மண்டையில ஏறுறதுக்கா? தலானில அதனால அதை வச்சு படுத்தானா?
இல்லை இல்லை, தலானிக்கு அடியில் இதை வச்சு படுத்தான். சொல்லவா? சொல்லட்டா?
தலைக்கு ஏறுறதுக்காகவா?
இல்லை இல்லை, சொல்லவா?
சரி, தெரில.
ஆன்சர் சொல்கிறேன். ஏன்னா அவனுக்கு
ம், அப்படியா?
இது சீட்டிங்க, இது ஆக்ஷன்.
ஏன்னா அவனுக்கு அர்த்தம் இல்லாத கனவு வருதான் நைட்டில்.
அர்த்தம் அர்த்தம்.
Meaning Meaningless.
Meaning. Okay okay okay.
அதனால டிக்ஷனரி.
ஓகே, நான் கேட்கட்டுமா?
இந்த வாட்டி தப்பிச்சிருக்கேன்.
ஒருத்தன் திருட போன இடத்துல பீரோவை சுத்தம் பண்ணானாம். ஏன்?
ஒழுங்கா கேளுங்க.
ஒருத்தன் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு திருட போயிருக்கான்.
ஆ,
திருட போனத பீரோல பீரோல போய் சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்கான். ஏன்?
இல்லை டஸ்ட்டாக இருந்திருக்கும்.
என்ன தெரியுமா தெரியாதா?
தெரியல.
ஏதாவது ஒன்று கொடுங்க.
ஏன்னா வெளியில ஃபுல்லா நகையை ஒட்டி வச்சிருந்தாங்களா?
இல்லை இல்லை, அவன் எப்படின்னா பீரோவை சுத்தம் பண்ணிட்டு வரேன்னா எல்லா நகதையை நகையை எடுத்துட்டு வர்றதுக்கு அந்த மாதிரி பிளானாக இருக்கும்.
அவன் திருட போன இடத்த அவன் திருட போ
சுத்தமா நகையை தூக்கிட்டு வர்றதுனால
அவன் வீ ஒரு வீட்டுக்கு திருட போயிருக்கான்.
அதை தான் நான் சொன்னேன்.
திருட போன இடத்த அந்த பீரோவில் சுத்தம் பண்ணியிருக்கான். சுத் சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்கான்.
சுத்தம்.
ஏன்
ஏன்னா வீட்டுல மாட்டிக்கினா அதனால சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டான், வேலை சொல்லிட்டு வந்துட்டான்.
சொல்லட்டுமா?
ம்.
ஸோ
ஏன்னா தொழிலில் சுத்தம் வேணுமா, அதனால சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்கான்.
போறதே திருடுறதுக்கு, ஆனா சுத்தம் தேவை. ஓகே, என் சான்ஸ்.
கீழே இருக்கு, எனக்கு தெரியல.
பார்த்துட்டு சொல்றேன்.
வரிசையாக தானே எழுதி வச்சிருந்த?
ஆ, ஒரு கல்யாணத்துல மொய் வைக்கும்போது எல்லார் எல்லார் கையில பிரெட்டு கொடுத்தாங்களா? ஏன் பிரெட்டு கொடுத்தாங்க? பிரெட்டு.
பிரெட்டா?
ஆ, கல்யாணத்துக்கு போயிருக்க போல, மொய் வைக்க போல உங்க கையில வந்து பிரெட்டு கொடுத்தாங்களா?
ஏன் பிரெட்டு
பிரெட்டு
எதுக்கு எதுக்கு எதுவுமே கண்டுபிடிக்கலையா நான் இது வரைக்கும்.
எதுக்கு? எதுக்கு?
கல்யாண கல்யாண கல்யாண
நான் டூ பாயிண்ட்.
குறைக்காம
சாப்பாடு சாப்பாடு வெளில வந்திருக்காங்க, அடைக்கிற கொடுத்தாங்களோ வாயில?
இல்ல இல்ல.
பிரெட்டு. ஒரு கல்யாணம் ஜாம் ஜாம் நடந்துச்சோ?
ஆ ஜாம் ஜாம் நடந்ததுனால Bread.
Correct answer.
ஐயோ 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 ஐயோ.
Two point two point zero.
சரி, இது ஏன் டர்ன். ஒரு அரக்கன் ஒரு அரக்கியை வச்சு ஒரு கதவை திறக்க முயற்சி பண்ணானா, ஆனால் முடியலை.
ஆ,
ஏன்?
புரியல. சாவி வச்சு
ஒரு அரக்கன் அரக்கியை வச்சு
அரைக்கணும்.
ஆ சொல்லு.
அரக்கன் கேளு முதல்ல ஃபுல்லா.
ஆ
அரக்கன் அரக்கியை வச்சு கதவை திறக்க முயற்சி பண்ணானா, ஆனால் மு முடியலையா. ஏன்?
அது அரை கீ தானே இருக்கு. முழு கீயாக இருந்தால் திறந்துடும். அரை கீ.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.